இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஸோ நிறைய பேர் நான் வந்து ஐடியில் வந்து ஜாயின் பண்ணோம். ஐடியில் வந்து படிச்சுட்டு இருக்கு, காலேஜ் படிச்சுட்டு இருக்குங்க, இல்லை காலேஜு ஜாப் தேடிட்டு இருக்குங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் ஆர் அந்த இன்ஃபர்மேஷன் technology இல்லை வேரியஸ் இன்ஜினியரிங் கேட்டகரிஸ் யாரெல்லாம் படிச்சிருக்காங்களோ அவங்க வந்து வில்லிங்னஸ் இருக்கும். ஸோ ஐடியில் ஜாயின் பண்ணணும். அவங்க வந்து எப்படிலாம் ஜாப் சர்ச் பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க புதுசாக வரவங்களுக்கு தன்னை எப்படி ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஐடியில் என்ன லுக்கிங், என்ன பா எதிர்பார்க்குறாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நீங்கள் படிக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல, ஸோ அது வந்து நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஐடியில் நீங்கள் ஜாயின் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ அவங்க வந்து அப்ளிகேஷன் ரிலேட்டடான ஒர்க்கு தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க பேசிக் ப்ராசஸ். ஸோ இப்போ வந்து அதனால் நம்ம என்ன பண்ணால், அதுக்கு எ அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சில வெப்சைட்லாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்தராக ஈஸியாக வந்து ஜாப் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். And then so I hope this video is recording. Stop. Record screen. Okay, <clears throat> sorry, ஆக்சுவலாக நான் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது ரெக்கார்டிங் ஆகுது வீடியோ ஸ்க்ரீன். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன், அதனால் அதை கொஞ்சம் confuse. Okay, no problem. Let's go to that three channels. Okay, first of all Stack Overflow.
ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா பேசிக்காக Q Q and A session மாதிரி இருக்கும். நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா somebody have to answer your question or else you can also answer to other question. இந்த மாதிரி வந்து இருக்கும். Based on that you will get some credit, if credit கிடைக்கும். ஸோ உங்களுடைய வந்து உங்களுடைய ஆன்சர் வந்து மற்றவங்க கொஸ்டினுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா others can give ten points to you your answer. So not individual can do that one. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, அடிக்கடி English, so so sorry for that. And இந்த முக்கியமாக இந்த வெப்சைட்டில் வந்து கியூஏ செஷன் பேஸ்டு இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் கொஸ்டினை போஸ்ட் பண்ணலாம், நீங்கள் ஆன்சரும் ரீட் பண்ணிக்கலாம். இதில் என்ன, நீங்கள் இதில் ஏன் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணுன்னா ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து ஸோ ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் கிடைக்கும். நீங்கள் வித்தவுட் அக்கௌண்ட்டும் க்ரியேட் பண்ணாத கூட நீங்கள் யூஸ் இதை வந்து யூஸ் பண்ணலாம். பட் இதில் ட்ராபேக் என்னென்னா ஆட்ஸ்லாம் நிறைய வரும். அதாவது அக்கௌண்ட் இல்லாத பண்ணால், அக்கௌண்ட் வித் அக்கௌண்ட் வந்து லெஸ் ஆட்ஸ். ஸோ அதுதான் இதில் வந்து. ஸோ வந்து நீங்கள் பண்ணுற ஆன்சர் இந்த பக்கம் லிஸ்ட்டாக இருக்கும், கொஸ்டின் இந்த பக்கம் லிஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸோ இது மாதிரி வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து தேடி இது வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் இது நான் வந்து கொஸ்டின் போஸ்ட் பண்ணேன், as well as I answered this question. So இந்த மாதிரி வந்து நீங்கள் மற்றவங்க கொஸ்டின் போஸ்ட் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இல்லை நீங்களும் உங்கள் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் மற்றவங்கலேருந்து கெட் பண்ணலாம் by posting this way. Okay, so இதுதாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸு உங்களுடைய கொஸ்டினுக்கு மற்றவங்க ஆன்சர் பண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைனா you can give the tick mark, green tick mark, so that they will get some more points. I think twenty five நினைக்கிறேன், but exactly not sure. Twenty five I think. Okay, இது ஒரு வெப்சைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா github github. So github எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ண சொல்ல உங்கள் ப்ராஜெக்ட் செக்யூராக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணிட்டுனா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாங் பேக் ஆச்சு நான். Oh my god, thing verification is cooking.
ஸோ நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா, இதுதான் என் ப்ரொஃபைல். ஸோ இதில் வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் உங்கள் ப்ராஜெக்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, it's very slow. So இது ஒரு ப்ராஜெக்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இது வந்து நோட் ஜேஎஸ் ப்ராஜெக்ட் நான் வந்து சிம்பிளாக க்ரியேட் பண்ணேன். ஒரு ஐஓடி டிவைஸ்லேருந்து டேட்டா வந்து சாஃப்ட்வேர் சர்வர் ஐ நோட் ஜேஎஸ் சர்வருக்கு கெட் பண்ணுற மாதிரி கெட் பண்ணி ரீட் பண்ணோம். ஸோ இது ஒரு சிம்பிள் அப்ளிகேஷனாக பிஓசி க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதை இது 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 மாதிரி நீங்கள் கோடு உங்களுடைய கோடை வந்து ரிப்பாசிட்டரி மெயின்டைன் பண்ணதுக்கு உங்கள் ப்ராஜெக்ட் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ தான். அண்ட் then so இது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் வந்து எந்த மாதிரியான அப்ளிகேஷன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி existing publicly available, see here this project வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக அவைலபிள், எனிபடி can ஆக்சஸ்ன்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி இந்த கோடு எப்படி ஒர்க் ஆகுது, இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் எப்படி எழுதியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரியல் டைமில் கம்பைல் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக வந்து இந்த github repository வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. github website. So beginners can easily get understand and also get real time example of the work இண்டஸ்ட்ரியில் என்ன பண்ணுறாங்கன்றதுக்காக. ஸோ அதுக்காக தாங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான வெப்சைட்டு. ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து ஜாப் சர்ச் பண்ணது. Oh, it's slow, my internet is today. I hope I don't know what's going on. Yeah, so Naukri website. So இது வந்து காமனாக வந்து நிறைய பேருக்கு தெரியும். Not only for the I T employees, so many other categories as well, like uh, any job. So this website is commonly hiring the people with various disciplinaries. Okay, so அது வந்து அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதில் சிம்பிள் ஜஸ்ட் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்க. க்ரியேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உங்களுடைய ரெஸ்யூமை வந்து ரெடி பண்ணி அப் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். வெப்சைட்லேருந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ரெக்ரூட்டர்ஸ் வந்து on behalf of company they will call you and make arrangement of the your screening rounds and all. Okay, so அதாவது என்னென்னா உங்களுக்கு ஹெச்ஆர் சைட்லேருந்து கால் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணி உங்களை ஹையர் பண்ணுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க naukri dot com. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா linkedin ஒரு வெப்சைட் இருக்குது. linkedin ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் அது மூலியமாகவும் வந்து உங்களுடைய ஜாப் சர்ச் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது எதுக்கு ப்ரொஃபஷ்னலாக உங்களுடைய ப்ரொஃபைலை பில்ட் பண்ணதுக்கு, இப்போ வந்து ஹெச்ஆர்க்கோ இல்லை கம்பெனிக்கோ ஷேர் பண்ணுறதுக்கு டைரெக்டாக வந்து நீங்கள் ஒன் டு ஒன் இன்ட்ராக்ஷன் வந்து ஹெச்ஆர் கூட பண்ண முடியும் linkedin account இருந்துச்சுன்னா. ஸோ இதெல்லாம் various way you can find the job through the internet based on your skill set. அதுதான் நான் சொல்ல வரேன் இங்கே. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது internet is very slow. So இது வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு காமிக்கலான்னு பார்க்குறேன். But pretty slow today internet.
It's slow, it gets slow. Sorry for the inconvenience. என்னென்னு என்னன்னு தெரிலங்க எனக்கு இன்னும் இன்டர்நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. Oh, browser browser is hanging. So sorry for the in inconvenience caused. So என்னன்னு தெரியல எனக்கு ஸ்லோவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த ஃபோர் வெப்சைட்டும் மேண்டட்டரியாக க்ரியேட் பண்ணீங்க. இது really helpful for your career growth at the time of or beginning or later on your career to to or after joining your I T job. So இவ்வளோ தாங்க இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம அப்கமிங் டேஸில் போஸ்ட் பண்ண இருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த நாலு வெப்சைட்டில் எதனா டவுட் இருந்துச்சு, எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி ப்ரொஃபைல் பில்ட் பண்ணுறது, எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறது, எப்படி ப்ராஜெக்ட் வந்து டவுன்லோட் பண்ணி ரியல் டைமில் எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கறது, இந்த மாதிரி எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஸ்யூமை பில்ட் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு செஷனாக இன்னொரு வீடியோ கூட உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. நான் வந்து உங்களுக்கு இதுதாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. Thanks for வாட்சிங் my video. Let's see in another video. And I'm a beginner of the <laughs> YouTube channel, so don't worry about. Uh, I mean, uh, if if you feel to provide any feedback to me, I will. Uh, I mean, based on that, I will improve my videos. Help பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃபீட் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பண்ணுங்க, இன்னும் எப்படி நம்ம வீடியோ வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு. ஸோ அவ்வளோதாங்க மக்களே. Thank you so much. Bye.